வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் பக்தி பயணத் தொடர். இன்றைய தொகுப்பில் உலகப் புகழ் பெற்ற திருமலை திருப்பதி ஆலய வரலாற்றை பார்ப்போம். இது வெறும் கோயில் அல்ல, இறைவனின் அருளும் அன்பும் பெருகும் புண்ணிய நிலம். திருமலை ஆந்திர மாநிலத்தின் மலைப்பகுதியில் ஏழு மலைகளில் ஒன்றான வெங்கடாத்ரியில் அமைந்துள்ளது. இங்குதான் விஷ்ணுவின் அவதாரமான திருவேங்கடமுடையான் அல்லது லோர்டு வெங்கடேஸ்வரர் குடிகொண்டுள்ளார். புராணங்களின்படி காளியுகத்தில் பக்தர்களுக்கு விரைவில் அருள் புரிவதற்காக திருமால் இந்த பூமியில் வெங்கடேஸ்வரராக அவதரித்தார். திருமலை ஸ்ரீனிவாசர் மற்றும் பத்மாவதி தேவியின் திருமண நிலமாகவும் அழைக்கப்படுகிறது. திருப்பதி கோயில் உலகில் மிகவும் பணம் வழங்கும் ஆலயமாகவும் பக்தர்கள் எண்ணிக்கையில் முன்னிலையில் உள்ளது. இங்கே தினமும் ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் பேர் வரை தரிசனம் செய்கின்றனர். அலங்காரங்களால் கண்ணை கவரும் வெங்கடேஸ்வரர் விக்கிரகம் கருப்பு கிரானைட் கல்லால் ஆனது. சிலையின் மேல் உள்ள நாமம், துளசி மாலை மற்றும் தங்க கவர்ச்சியும் பக்தர்களை ஈர்க்கின்றன. பிரசாதமாக வழங்கப்படும் லட்டு உலக பிரசித்தி பெற்றது. விஷ்ணுவும் மகாலட்சுமியும் இடையிலான கருத்து வேறுபாட்டால் திருமால் பூமியில் ஸ்ரீனிவாசராக தோன்றினார். மிகவும் கஷ்டமான தவம் செய்த பின் பத்மாவதி தேவியுடன் திருமணம் செய்தார். இந்த திருமணத்திற்காக தேவர்கள் எல்லாம் வந்தனர் என்பது புராணக் கதை. திருமலைக்கு மேலே செல்வதும் ஏழு மலைகளை கடப்பதும் பக்தி வெளிப்பாடாகும். அங்கே இருக்கும் சங்கு, சக்கரம், நாமம் ஆகியவை விஷ்ணுவின் ஒளிப்படிவங்களை எடுத்துரைக்கின்றன. இவ்வளவும் சொல்லிக்கொண்டே போகும் திருப்பதியின் மகிமை அளவில்லாதது. ஒரு முறை சென்று வணங்குங்கள், உங்கள் மனம் நிம்மதியடையும். இது உங்கள் பக்தி பயணம். மீண்டும் சந்திப்போம். ஓம் நமோ வெங்கடேஷாய, ஓம் ஸ்ரீனிவாசாய நம, ஓம் பாலாஜய நம, ஓம் கோவிந்தாய நம, ஓம் லக்ஷ்மீபதய நம, ஓம் வெங்கடேஷவராய நம, ஓம் நமோ நாராயணாய, ஓம் பத்மாவதி வல்லபாய நம, ஓம் சகல கல்யாண குணநிதய நம, ஓம் அப்பாத் சாகின் நம. ஓம் நமோ வெங்கடேஷாய, ஓம் ஸ்ரீனிவாசாய நம, ஓம் பாலாஜய நம, ஓம் கோவிந்தாய நம, ஓம் லக்ஷ்மீபதய நம, ஓம் வெங்கடேஷவராய நம, ஓம் நமோ நாராயணாய, ஓம் பத்மாவதி வல்லபாய நம, ஓம் சகல கல்யாண குணநிதய நம, ஓம் அப்பாத் சாகின் நம. ஓம் நமோ வெங்கடேஷாய, ஓம் ஸ்ரீனிவாசாய நம, ஓம் பாலாஜய நம, ஓம் கோவிந்தாய நம, ஓம் லக்ஷ்மீபதய நம, ஓம் வெங்கடேஷவராய நம, ஓம் நமோ நாராயணாய, ஓம் பத்மாவதி வல்லபாய நம, ஓம் சகல கல்யாண குணநிதய நம, ஓம் அப்பாத் சாகின் நம. ஓம் நமோ வெங்கடேஷாய, ஓம் ஸ்ரீனிவாசாய நம, ஓம் பாலாஜய நம, ஓம் கோவிந்தாய நம, ஓம் லக்ஷ்மீபதய நம, ஓம் வெங்.